நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். முன்னூற்றி எண்பத்தைந்தாவது திருநாமம் குஹாய நமக. கிருதவீரியன் என்ற மன்னனின் மகன் கார்த்தவீரிய அர்ஜுனன். அந்த கார்த்தவீரிய அர்ஜுனன் பிறந்த போது இரண்டு கால்களும் இல்லாதவனாக பிறந்தான். எப்படியாவது கால்களை பெற வேண்டும் என்று உறுதி பூண்ட கார்த்தவீரிய அர்ஜுனன் தத்தாத்திரேய முனிவருக்கு பணிவிடைகள் செய்தான். இரண்டு கால்கள் இல்லாத நிலையிலும் மிகுந்த ஸ்ரத்தையோடு கார்த்தவீரிய அர்ஜுனன் செய்த பணிவிடைகளால் மிகவும் மகிழ்ந்தார் தத்தாத்திரேயர். கார்த்தவீரியா, உனக்கு நான் மூன்று வரங்கள் தர விழைகிறேன், என்னென்ன வேண்டுமோ கேள் என்றார். கார்த்தவீரிய அர்ஜுனன், சுவாமி, நான் பிறவியிலேயே இரண்டு கால்கள் இல்லாமல் பிறந்தவன். இப்போது நான் இரு கால்களை பெறும்படி நீங்கள் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டான். அப்படியே ஆகட்டும் என்றார் தத்தாத்திரேயர். அடுத்த நொடியே கார்த்தவீரிய அர்ஜுனன் இரண்டு கால்களை பெற்றுவிட்டான். இரண்டாவது வரமாக உனக்கு என்ன வேண்டும் என்று தத்தாத்திரேயர் கேட்க, நான் போர் புரியும் சமயங்களில் எனக்கு ஆயிரம் தோள்கள் உண்டாக வேண்டும் என்று கேட்டான் கார்த்தவீரிய அர்ஜுனன். நீ செய்த பணிவிடைகளுக்கு பரிசாக இந்த வரத்தையும் தந்துவிடுகிறேன் என்றார் தத்தாத்திரேயர். அது முதல் கார்த்தவீரிய அர்ஜுனன் எப்போது போர் புரிய சென்றாலும் அவனுக்கு ஆயிரம் தோள்கள் வந்துவிடும். மூன்றாவது வரமும் கேள் என்றார் தத்தாத்திரேயர். கார்த்தவீரிய அர்ஜுனன், சுவாமி, என் தந்தைக்கு பின் எனது தேசத்தின் மன்னனாக நான் முடிசூடிக் கொள்ளப் போகிறேன். என்னுடைய ஆட்சியில் என் நாட்டுக்குள் எங்கே யார் தவறு செய்ய நினைத்தாலும் அடுத்த நொடியே அந்த இடத்தில் நான் இருக்க வேண்டும். அவன் தவறு செய்வதற்கு முன் நான் அவனை தடுத்து என் பிரஜைகளை காக்க வேண்டும் என்று கேட்டான். தத்தாத்திரேயர் திருமாலை தியானித்து குஹாய நமக என்ற திருநாமத்தை நீ ஜபம் செய், உனக்கு இந்த ஆற்றல் வரும் என்றார். அவ்வாறே இத்திருநாமத்தை ஜபம் செய்ய தொடங்கிய கார்த்தவீரிய அர்ஜுனன் விரைவில் அந்த சக்தியை பெற்றுவிட்டான். ரகுவம்சத்தில் மகாகவி காளிதாசன் இதை
அகாரிய சிந்தா சமகால ஏவ பிராதுர்பவன் சாபதரः புரஸ்தாத் அந்த ஷரீரேஷு அபிய பிரஜானாம் பிரத்யாதிச்சேதா வினயம் வினேதா
என்று கூறுகிறான். அதாவது, நாட்டில் குற்றம் புரிய வேண்டும் என்று யாரேனும் நினைத்தால் அந்த இடத்தில் வில்லும் கையுமாக தோன்றி மக்களுக்கு ஆபத்து வரும் முன் அதை தடுத்து மக்களை காத்தான் கார்த்தவீரிய அர்ஜுனன். இறைவன் எப்படி உள்ளிருந்து எல்லோரையும் காக்கிறானோ அதுபோல் மக்களுக்கு கூடவே இருந்து அவர்களை கார்த்தவீரியன் அர்ஜுனன் காத்து வந்தான். அதனால் எண்பத்தைந்தாயிரம் ஆண்டுகள் நீடித்த அவனது ஆட்சியில் திருட்டு, கொலை, கொள்ளை உள்ளிட்ட சம்பவங்கள் நடப்பதே இல்லை என்று புராணங்கள் சொல்லுகின்றன. திண்டுக்கல் அருகில் உள்ள தாடிக்கொம்பு சௌந்தர்யராஜ பெருமாள் திருக்கோவிலில் உள்ள கார்த்தவீரிய அர்ஜுனனிடம் வேண்டினால் காணாமல் போன பொருள் கிட்டிவிடும் என்று மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை நிலவுகிறது. இவ்வாறு திருட்டிலிருந்து காக்கும் கார்த்தவீரிய அர்ஜுனன் அங்கே இருப்பதால் தான் திண்டுக்கல் பூட்டும் பிரபலமாக இருக்கிறதோ என்று அடியேனின் குரு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி வேடிக்கையாக கூறுவார். எல்லோரையும் உடனிருந்து காக்கும் ஆற்றல் பெற திருமாலை தியானித்து குஹாய நமக என்று கார்த்தவீரிய அர்ஜுனனை ஜபிக்க சொன்னார் தத்தாத்திரேயர். அதற்கென்ன காரணம்? குஹுதி என்றால் காக்கிறார் என்று பொருள். குஹக என்றால் காப்பவர். கஹனஹ என்ற முந்தைய திருநாமத்தில் எல்லோருக்குள்ளும் திருமால் இருக்கிறார் என்று பார்த்தோம் அல்லவா? அவ்வாறு உள்ளிருக்கும் திருமால் உதாசீனமாக இருப்பதில்லை. தனது சொத்துக்களான உயிர்களை அனைத்து விதமான ஆபத்துகளில் இருந்தும் காத்து கொண்டே இருக்கிறார். அதனால்தான் அவர் குஹக என்று அழைக்கப்படுகிறார். அவ்வாறு மக்களை காக்கும் சக்தி குஹனான திருமாலின் அருளால் மட்டுமே கிட்டும் என்பதால் தான் குஹாய நமக என்று ஜபித்து திருமாலை வணங்கி அந்த சக்தியை பெற்றுக்கொள்ளுமாறு கார்த்தவீரிய அர்ஜுனனுக்கு தத்தாத்திரேயர் வழிகாட்டினார். குஹக என்றால் கூடவே இருந்து காப்பவர் என்று பொருள். அதுவே சகஸ்ரநாமத்தின் முன்னூற்று எண்பத்தைந்தாவது திருநாமம். குஹாய நமக என தினமும் சொல்லி வரும் அன்பர்களை எப்போதும் எல்லா இடங்களிலும் திருமால் காத்தருளுவார். நாராயண நாராயண.